ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோன்னு பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்க போகிறீங்க. காட்டுறேன். மோர் குழம்பு. மோர் குழம்பு பொரியல் வந்து காலிஃப்ளவர். நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட் என்ன? மோர் சாப்பாடு தான். ரெண்டு பேத்துக்குள்ள சாப்பாடு. அப்புறம் தாத்தாவுக்கு வந்து மெயினாக வந்துட்டு இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகமும் ஓமமும் இருக்குது. ஹாட் வாட்டர் ஊற்றணும். இந்த எம்டி டம்ளருக்கு ஹாட் வாட்டர், இன்சுலின். அப்புறம் வந்து தாத்தா சாப்பிடக்கூடிய ஐட்டம், ப்ளைட் ஐட்டம் பார்த்துடலாம். ஒரு கப்பு தயிருங்க, ஒரு கப்பு தக்காளி டொமேட்டோ, உளுந்து அப்பளம் 2, சுட்ட அப்பளம். அப்புறம் என்னங்க, அவ்வளோதாங்க. பாய்.